இது
டேய் சாமுவேல் தான் எங்கடா?
தெரியல, வரேன்னு சொன்னான் நாளைக்கு தான் வந்துட்டான்டா.
ஏன்டா நீ மீட்டிங்கு டீ காஃபிலாம் தருவாங்களா?
நீ எங்களுக்கு சாதாரணமாக பேச, உனக்கு பிரியாணியே போட்டுடலாம்.
டேய் இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, எங்களுக்கு ஆதரவாக கரெக்டாக பேசணும் சரியா?
சரிடா. ம் சரிடா, பேசுகிறேன். டீ காஃபிலாம் தருவாங்களா?
டீ காஃபி எல்லாம் இருக்கு, ஆ அதெல்லாம் இருக்கு, ஓகேவா?
சரிடா.
ஆ மீட்டிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஆ பண்ணிடலாம்.
Okay right. இன்னைக்கு எதுக்கு நம்ம இந்த மீட்டிங் வச்சுருக்கோம்னா, வாலிப பசங்களாம் சர்ச்சில் நிறைய பேரே வரதில்லை. அவங்கள எப்படியாவது உள்ளே கொண்டு வரணுக்காக ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம். அதில் பார்த்தோம்னா எப்பயும் போல் யார் யார் ஆராதனை நடத்தணும் என்னன்னு சொல்லிட்டு ஷெடியூலாம் நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? இப்போ வழக்கம் போல் பார்த்தோம்னா நம்ம இதில் ஆராதனை எடுக்க பார்த்தோம்னா ஜரோன் தான் பண்ணிட்டு இருக்கான். இந்த தடவை ஜரோனை எடுக்க விடலான்னு இருக்கேன். இவங்ககிட்டயும் பேசிட்டேன், இவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. உங்களோட அபிப்பிராயத்தை நீங்கள் தெரிவிங்க.
என்னண்ணா எப்போ பார்த்தாலும் ஜரோனுக்கே ஊழியம் செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க? நாங்கள் எங்களை பார்த்தா மனுஷனா தெரியலையா? நாங்களும் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய தானே இருந்துட்டு இருக்கோம். என்ன எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க எல்லாம் நீங்களும்.
ஆமாண்ணா, கிறிஸ்டோபர் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் எனக்கே தர்றீங்க. இப்போ எல்லா எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுங்கண்ணா அந்த ஊழியத்தை.
டேய் ஏன் எப்படிலாம் பேசுறீங்க சார்? இப்படிலாம் பேசுறாங்க.
தம்பி இங்கே வாங்க, வந்து கொஞ்சம் உட்காருங்க. நீங்கள் எப்பவுமே சாரோனுக்கே சார்ஜ் சார்ஜ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்
ஆனால் மற்றவங்களுக்கும் பொ பொதுவாக எல்லாருக்கும் கொஞ்சம் கொடுங்க.
தம்பி, வெளியே மூணு பசங்க பேசிக்கிட்டாங்க, ஜரோனுக்கே ஊழியத்தை கொடுக்கும்போது எங்ககிட்ட கொடுத்தா நாங்களும் செய்ய மாட்டோமா, எங்களுக்கும் கொடுக்கலாமில்ல அப்படின்னு பேசிக்கிறாங்கப்பா. அதனால் நீ பார்த்து கொஞ்சம் இது பண்ணு.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கே வாய்ப்பு கொடுத்துடலாம்.
ஆ சரி.
ஓகே ரைட், கிறிஸ்டோபர் சொன்னது கரெக்ட் தான். நான் ஒருத்தருக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்க விரும்பல. நீங்களும் என்ன ஐடியா வச்சிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். ம்
நான் இந்த டைம் யூத் டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் எங்களுக்கு தான் இருக்கும். நாங்கள் போகிற பிளானே வேற மாதிரி இருக்கும். டேய் டேனி பிளானாக சொல்கிறா.
ஸ்டேஜில் கலர் கலர் லைட் எல்லாம் போட்டு ஸ்டேஜை பிளாஸ்ட் பண்ண போகிறோம்.
அவனுங்க அவனுங்க பார்க்குற உலகத்தையே மறந்து எங்கள் மேலே தான் கண் கண்ணோட்டமாக இருக்கும். அவனுங்க கான்சென்ட்ரேஷன் எங்கள் மேலே தான் இருக்கும். அப்படி நாங்கள் பண்ண போகிறோம்.
அண்ணா, அவங்க என்னமோ லைட்லாம் வைக்க போறாங்களாமா, ஸ்டேஜே பிளாஸ்ட் பண்ண போறாங்களாமா. நமக்குன்னு ஒரு சபை பாரம்பரியம் இருக்கலாம், அவங்க சொல்லித்தாங்கண்ணா. அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கண்ணா. ரோமர் பன்னெண்டாம் அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்துல இருக்கிற மாதிரி நம்மளே ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கணும். அதான் புத்தியுள்ளஆராதனை. அதை ஃபர்ஸ்ட் பண்ணுங்க.
எல்லாம் மூணு பேர் அவங்க கருத்துல சொன்னாங்க. என்ன இவாஞ்சி நீங்க மட்டும் அமைதியாக உட்காந்துருக்கீங்க, உங்க கருத்துன்னு தெரிவிங்க பார்ப்போம். சிரிச்சுட்டுலாம் இருந்தீங்க.
அண்ணா, இவங்க மூணு பேர் சொன்னது எனக்கு சில விஷயம் பிடிக்கலண்ணா. ஒருத்தவங்க என்னன்னா பாட்டு போட போறேன், ஸ்டேஜே பிளாஸ்ட் பண்ண போறேன்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்னன்னா சபை பாரம்பரிய வழியில தான் நடக்கணும், அதுதான் கரெக்டான ஆராதனைன்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா பைபிள்ல இருக்க மாதிரி நம்மள கடவுளுக்காக ஒப்பு கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அதுதான் கரெக்டான வழி தெரியுது. எனக்கு அதுதான் தெரியுது. இவங்க சொல்லும் போது கூட எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு.
ஏன் நீ மீட்டிங் அனுப்பா டீ காஃபிலாம் கொடுப்பாங்கன்னு ஒன்றுமே கொடுக்கல.
ஏன்டா என்ன அங்கே போட்டு அந்த வாட்டு வாட்டுறாங்க, நீ ஒன்றுமே பேசாமல் உட்காந்துருக்கிற?
நாங்க ரெண்டு பேரும் மீட்டிங்ல என்னென்ன சொல்லிட்டு இருந்தோம், நாங்களே பேசிட்டு இருந்தோம். எங்களுக்கு எங்காவது ஆதரவு இருந்தியா நீ?
ஏதாவது கை கொடுத்தாங்களா?
வா, உனக்கு வா, நான் வெளியே கை கொடுக்குறேன் வா.
ஒரு.
மூணு பேர் உங்களை கருத்துல தெரிஞ்சு தெரிவிச்சிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தன் முன்னாடி பார்த்துட்டு இருந்தா இப்ப எல்லாம் மூணு பேர் எழும்பியிருக்கீங்க. கடவுள் தான் எழுப்பியிருக்காரு. சில வகையில சில முரண்பாடுகள் இருக்கலாம். மூணு பேர்த்துல சொன்னோட எனக்கு பெஸ்ட்டாக என்ன தோணுதுன்னா மெஸ்லின் சொன்னது எனக்கு கரெக்டாக இருந்தது. அநேகமா யூத் மீட்டிங் அடுத்து கண்டக்ட் பண்றது மெஸ்லின் கையில தான் ஒப்புவிக்கிறோம்.
அண்ணா, நாங்க இனிமே யாரும் தனித்தனியா பண்ண மாட்டோமா? நாங்க எல்லாருமே சேர்ந்து தான் நல்லா பண்ண போறோம்ண்ணா இனிமேல்.
ம் ம் ஓகே குட். ஓகே பாய், நாளை பார்ப்போம்.
வரோண்ணா. வரோண்ணா.